தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. பேரன்பு கொண்ட தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆற்றலால் ஆசீர்வாதத்தால் நிரப்புகிறீரே, நன்றி. வல்லமையால் இரக்கத்தால் மூடிக்கொள்கிறீரே, நன்றி. கிருபையும் அன்பும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருக்க செய்கிறீரே, நன்றி அப்பா. உமது பேரொளியை அறிந்த மக்களாய், பேறு பெற்றவர்களாய் நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ, உமது முகத்தின் ஒளியிலே நாங்கள் நடக்க, உம் பெயரில் கலிகூர்ந்திருக்க எங்கள் வாழ்வை ஆசீர்வதித்தீரே, நன்றி அப்பா. எங்கள் ஆற்றலின் மேன்மையாய் இருக்கிறீரே, நன்றி. உமது தயவால் எங்கள் வலிமை உயர்த்தப்பட்டதற்காய் நன்றி. எங்கள் கேடயம் ஆண்டவருக்குரியது, நீர் தூயவர் என்று உயர்ந்தவர் என்று அறிக்கையிட சான்று பகர எங்கள் வாழ்வில் குடும்பத்தில் இருந்த முடக்குவாத நிலைமைகளை மாற்றினீரே, நன்றி அப்பா. உம்முடைய அன்பு, ஆதரவு, ஆற்றல், ஆசீர்வாதம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் அப்பா இந்த இரவிலே நிரம்பி வழிநடத்துவதா. இரவு முழுவதும் நாங்கள் பாதுகாக்கப்படுவோமாக. இரவு முழுவதும் நாங்கள் ஆசீர்வாதமாய் இருப்போமாக. இரவு முழுவதும் எங்கள் உள்ளமும் இல்லமும் திடமடைவதாக. அன்பான இரக்கம், ஆசீர்வாதமான பிரசன்னம் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வெளிப்படுவதாக. உமக்கு உகந்தவர்களாய் உமக்கு ஏற்றவர்களாய் இருக்க இரவிலே கனவின் வழியாய் தரிசனமாய் தெய்வம் எங்களோடு பேசுவீராக. புனிதர்கள் மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமீன், ஆமீன். Good night. God bless you. Have a sound sleep.